ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஏண்டா ஏண்டா நல்லா இருந்த சீரியலுக்கு நீங்களே சூனியம் வச்சுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம பாண்டியன் ஸ்டோர்ஸ் போயிட்டுருக்கு. ஆல்ரெடி வில்லத்தனம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. இதில் புதுசாக ஒரு வில்லி, அந்த ஒரு சூனியக்காரி மாதிரி இருக்காளே, அவள் பேர் என்ன, சுகன்யா. அந்த சூனியக்காரியை வேற உள்ளே கூட்டிகிட்டு வந்து அவளுக்கெல்லாம் ஒரு ஸ்பேஸ் கொடுத்து, நாம் கேட்குற இவங்களுக்கு நம்மளோட ராஜிக்கும் கதிர்க்கும் ஸ்பேஸ் கொடுக்குறானுங்களோ இல்லையோ, இந்த சுகன்யாவுக்கு இந்த ஸ்பேஸை கொடுத்து நம்மளை காண்டாக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி எபிசோடும் அப்படி தான் இருந்தது. ஓகே, ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம நேற்றே பார்த்தோம், அவங்க அப்படியே கத்தி கதறி ஒய்யோயோ என்ன என்ன பண்ணுறாங்க, வாங்க யாராவது என்னை காப்பாற்றுங்க அப்படின்றாங்க. வெளியே வந்து நம்ம பாண்டியன், கோமதி, இவர் நம்ம சரவணன், கதிர் அப்படின்னு எல்லாரும் வந்து வெளியே கதவு கிட்ட நின்று கதவை திறங்க, கதவை திறங்க மாமா, கதவை திறங்க அப்படின்றாங்க. இவருக்கு ஒன்றுமே புரியல, ஏய் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு போது, ஐயோ இவர் கிட்ட இருந்து என்னை காப்பாற்றுங்க, யாராவது உள்ள கதவை திறங்க அப்படின்றாங்க. ஸோ அவரும் வந்துட்டு கதவை திறக்கிறார். திறந்ததுக்கப்புறம் பாண்டியன் வந்துட்டு என்னாச்சுமா, ஏன் இப்படி கத்திட்டு இருக்க அப்படின்றாங்க. அவருக்கும் என்ன சொல்கிறேனே தெரில. அவருங்க பசங்களாம் கேட்குறாங்க, மாமா என்னாச்சு, ஏன் இப்படி கத்திட்டு இருக்காங்க அப்படின்போது, டேய் ஒன்றும் இல்லைடா, சும்மா தாண்டா பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்றாரு. அவருக்கு புரியல பாண்டியனுக்கு, என்னம்மா நடந்துச்சு சொல்லுமா அப்படின்றாரு. அவங்க அப்படியே அழுதுகிட்டே போயிட்டு கோமதி மேலே சாஞ்சிக்கிட்டு ஒத்தாச்சி ஒத்தாச்சி அப்படின்ட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா தண்ணி ஏதாவது போட்டுட்டு வந்து சண்டை போட்டியாடா அப்படின்னு கேட்குறாரு. என்னைக்குங்க அந்த மனுஷன் தண்ணி அடிச்சிருக்காரு, இந்த ஆளு முட்டு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஓவரா முட்டு கொடுக்குறாரு பாரு பாண்டியன்ற மாதிரி தான் நமக்கு இருக்கு. அப்போ அவங்க சொல்றாங்க, சுகன்யா அவன் தங் அவங்க தண்ணி அடிச்சுட்டு வந்து பேசினா கூட பரவாயில்ல, ஆனா அதை விட ரொம்ப கேவலமா நடந்துக்கிறாங்க, அவங்க வந்து என்கிட்ட இப்படி நடந்துக்குவாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, எனக்கு என்னால் இங்கே இருக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னதும், என்னம்மா சொல்ற, கொஞ்சம் விவரமா சொல்லுமா அப்படின்னு நம்ம பாண்டியன் கேட்குறாரு. அதை யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத அளவுக்கு கேவலமா இவர் நடந்துக்கிட்டாரு, வெளியவே சொல்ல முடியாத ஒரு ப்ராப்ளம் அப்படின்றாங்க. சரி என்ன ஆச்சு, ஏன் இப்படி கத்துன அப்படின்னு நம்மளோட கோமதி கேட்டதும், நான் வந்து அவரோட தாலி கட்டின பொண்டாட்டி தான், ஆனால் அதுக்குன்னு எல்லா நாளும் அவங்கள வந்துட்டு எல்லா இடத்துலையும் நம்ம ஹஸ்பண்டாக இருக்க முடியுமா, ஒரு நாள் நமக்கு முடியல அப்படின்னாலும் புரிஞ்சுக்கணும், விருப்பம் இல்லாத ஒரு பொண்ணை வந்து தொடக்கூடாது அப்படின்றது இந்த வீட்டில் யாரும் சொல்லி கொடுக்கலையா அப்படின்ட்டோ. My God, அதை கேட்டு எப்படி இருக்கும் அந்த மனுஷனுக்கு. குடும்பமே சுற்றி இருக்கு, அவங்க எல்லார் முன்னாடியும் அவரை விட சின்ன பசங்க இருக்காங்க, அவர் மதிக்கிற அக்கா மச்சான் இத்தனை பேர் இருக்காங்க, அவங்க முன்னாடி வச்சு அவர் வந்து என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாரு, லைக் நான் அவரோட ஒய்ஃபாக இருந்தாலும் எனக்கு விருப்பம் இல்லாமல் என் மேலே கை வைக்கிறாரு, முரட்டுத்தனமாக நடந்துக்கிட்டாரு, ரொம்ப ஹார்ஷாக இருக்கேன், என்னாலலாம் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருக்குமே இது ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்கும், மாதிரி டிஸ்கஸ்டிங் ஃபீல் அப்படின்வாங்க இல்லையா, நமக்கே இது ஒரு மாதிரி பார்க்குறதுக்கு. சி உண்மையாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், உண்மையாகவே அவர் அப்படி ஒரு ஹஸ்பண்ட் தப்பாக நடந்திருந்தா கூட ஒய்ஃப் இது வெளியே சொல்ல யோசிப்பாங்க. அவள் இவ்வளோ ஓப்பனாக சொல்கிறா அப்படின்னாலே அங்கே ஏதோ சம்திங் இருக்குது, ஒரு ராங் இருக்கு, சம்திங் ராங் இருக்குன்றதை புரிஞ்சுக்கணும். பட் அதை விட்டுட்டு எல்லாரும் பழனியை ஒரு மாதிரி கேவலமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே பாண்டியன்லாம் என்னடா நீ அப்படின்ற மாதிரி அவர் ஒரு மாதிரி கேவலமாக பார்க்குறாரு. நம்மளோட கதிர்க்கு என்ன சொல்கிறேனே தெரியல, மாமாவை நம்ம அப்படி பார்த்துட்டு அவ்வளோ பெரிய மனுஷனை போய் இப்படி ஒரு பெரிய குற்றச்சாட்டு சொல்லிட்டாங்க, நம்ம நின்னா அவருக்கு கஷ்டமாக இருக்குமேன்னு சொல்லிட்டு பாண்டியன் இவர் நம்மளோட கதிர் வெளியே போகிறாரு. அண்டு அந்த கதவுக்குள்ளேயே வரல மீனா, ஆனால் வெளியவே நின்று பார்த்துட்டு இருந்தாங்க மீனா. ஸோ கொஞ்ச நேரத்தில் மீனாவும் கிளம்பிட்டாங்க, கதிர் கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியனும் அந்த ரூம்குள்ளே நிற்கவே இல்லை, அவரும் வெளியே வந்துட்டாரு, சரவணன் வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட கோமதி வந்துட்டு அவங்கள, ஏன்னா இவங்க அப்படியே ரொம்ப பயந்து போயிட்டாங்களாம், மிரண்டு போயிட்டாங்களாம் இல்லையா. ஸோ கோமதி அவங்களுக்கு பெட்ஷீட்லாம் போட்டு படுக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. அங்கே வெளியே பார்த்தோம் அப்படின்னா பாண்டியன் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு நம்ம பழனியை. ஏண்டா ஏன் இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிற, உனக்கு அசிங்கமாக இல்லையாடா, என்னடா நீ பண்ணி வச்சுட்டு இருக்கிற அப்படின்ற மாதிரி, நீ ரொம்ப கேவலமானவன் அப்படின்ற மாதிரி அவர் திட்டுறாரு. அவருக்கு என்ன பண்றதுனே தெரியல. அது எவ்வளோ ஒரு கேவலமான ஃபீலிங் இல்லையா, சொந்த குடும்பத்துக்கு முன்னாடி இப்படி அசிங்கப்படுறது அப்படின்றது. பழனிக்கு என்ன சொல்லணும்னே தெரியல. மாமா அப்படின் போது ஏன்டா இப்படி மிருகத்தனமா நடந்துக்கிறீங்க, எனக்கு என்ன உன்னை சொல்றேனே தெரியலடா அப்படின்ட்டு அவரு திட்டிட்டு போறாரு. அடுத்ததாக வந்து கோமதி வராங்க. கோமதி வந்து அப்படியே என்னமோ இந்த குழந்தைங்களெல்லாம் தொட்டில் படுக்க வச்சுட்டு வர்ற மாதிரி அரசி இவங்க நான் சாரி நம்மளோட சுகன்யாவை நல்லா பெட்ஷீட்லாம் போட்டு படுக்க வச்சுட்டு வந்துட்டு, டேய் என்னடா நீ பண்ணிட்டு இருக்க, எனக்கு உன்னை என் தம்பின்னு சொல்றதுக்கே அசிங்கமா இருக்குடா, நீயும் கேவலப்பட்டு என்னையும் கேவலப்படுத்தாம இருடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அவர் முகத்தே பார்க்க பாவங்க அந்த மனுஷன், எங்க பழனியை ஒரு லெவலுக்கு அசிங்கப்படுத்தலாம், ஏன்டா அப்படி வச்சு அந்த நல்ல மனுஷனை போட்டு இப்படி அசிங்கப்படுத்துறீங்கிற மாதிரி வெறுப்பா இருந்தது. ஸோ அவங்களும் அவரோட முகத்தை கூட பார்க்க விருப்பம் இல்லாத மாதிரி ஏன்டா அப்படி கேவலமா நடந்துக்கிற அப்படின்ட்டு அவங்க போயிட்டாங்க. உள்ள அந்த சூனியக்காரி இருக்காளே சுகன்யா, அவளுக்கு ஒரே சந்தோஷம், அப்படியே சிரிச்சுக்கிட்டே அழுகிற மாதிரி இவ்வளோ நேரம் நடிச்சா நல்லா திட்டுவாங்க. ஏன்னா இவங்களை அடிச்சுட்டார் இல்லையா அவங்க, அதுக்கு பழி வாங்கணுன்றதுக்காக அப்படியே நல்லா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் வெளியே வந்து அப்படியே அழுகிறாரு பயங்கரமா. அவங்க வீட்டு வாசல்ல உட்காந்து கூனி குறுகி அழுகிறாரு. அவர் அவங்க பேசினதெல்லாம் யோசிச்சு பார்க்கிறாரு. அவங்க சுகன்யா வந்துட்டு மீனாக்கும் பழனிக்கும் இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப்பை எப்படி தப்பா பேசினாங்க, நீ என்ன அவ அவகிட்ட அவ என்ன சொன்னாலும் நீ கேட்குற, அவளை ஏன் அவ்வளோ உனக்கு பிடிக்கும், சிரிச்சு சிரிச்சு பேசுறதுனால பிடிக்குமா, அவ ரொம்ப லட்சணமா இருக்கிறதுனால பிடிக்குமா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் தப்பா பேசினதாகட்டும், இப்போ வந்துட்டு விருப்பம் இல்லாத பொண்ணை தொட வந்துட்டான் அப்படின்னு சொல்லி தன்னோட கேரக்டர் அசாசினேட் பண்ணிட்டாங்க இல்லையா, ஸோ அதையாலே அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்காந்து பயங்கரமா அழுகிறாரு. இப்படியே அழுதுட்டு இருக்க மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் விடிஞ்ச மாதிரி காமிக்கிறாங்க. அந்த மனுஷன் நைட்டு ஃபுல்லாக அப்படியே ரோட்லேயே தான் நடந்துட்டு இருக்கிறாரு. அப்புறம் சடனாக நம்மளோட சரவணன் வர்றாரு. வந்துட்டு, மாமா எங்க மாமா போன, நைட்லேருந்து நான் உனக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன், உன் ஃபோன் எங்க மாமா அப்படின்னு சரவணன் கேட்குறாரு. அப்போ இவர் சொல்றாரு, டே நான் ஃபோனே எடுத்துட்டு வரலடா அப்படின்னு. சரி நைட்ல நீ என்ன பண்ண, இப்படியே தான் நடந்துக்கிட்டே இருந்தியா அப்படின்னு போது, ஆமாண்டா அப்படின்னு. சரி வா நான் உன்னை வீட்டில் கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு போது, நான் வீட்டில் யார் முகத்தையும் பார்க்க விரும்பல. சரி வா கடைக்காவது கொண்டு போகிறேன். ஆஹா நான் கடைக்கும் போக மாட்டேன் அப்படின்னு போது, சரி வா நம்ம எங்கேயாவது போய் கடைக்காவது போய் ஏதாவது சாப்பிட்டாவது வரலாம் அப்படின்னு போது, இல்லைடா வேண்டாண்டா அப்படின்னு போது, வா மாமா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறாங்க ரெண்டு பேரும். குடிச்சதுக்கு அப்புறமா, மாமா விடு மாமா, ஒரு ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் கொஞ்சம் கொஞ்சமாக அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனையே வராது, இப்போதானே நீங்கள் கல்யாணம் ஆயிருக்கீங்க, அதனால தான் அப்படி இருக்கும், விடு மாமா அப்படின்னு போது, நான்லாம் கல்யாணமே பண்ணியிருக்க கூடாதுடா, ஏன்னா இந்த கல்யாண வாழ்க்கைன்றது எல்லாருக்கும் ஜாலியாக இருக்கும்னு சொல்ல முடியாது. தொண்ணூத்தொம்பது பேருக்கு ஜாலியாக இருக்கும், ஆனால் நூற்றுல ஒருத்தனுக்கு மட்டும் பயங்கர டஃப்பாக இருக்கும் இல்லையா, அது எனக்கு தான் அப்படி இருக்குது, என்னோட வாழ்க்கை அவ்வளோ ஹார்டாக போயிட்டுருக்கு அப்படின்றாரு. அப்போ இவர் சொல்கிறாரு, எனக்கும் மயிலுக்கும் அப்படிதான் மாமா, அப்பப்போ பிரச்சனை வரும், அப்புறம் சரியாக போயிடும் அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும்போது அப்படின் போது, இல்லை மாப்பிள்ள நேற்று நடந்தது வேற, அவ சொல்ற மாதிரி எதுவுமே நடக்கல அப்படின்றாரு. அப்போ சரவணன் ஷாக் ஆகுறாரு. என்ன மாமா சொல்ற அப்படின் போது, ஆமா நாங்க வேற ஒரு பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருந்தோம், அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா ரெண்டு பேரும் சண்டை போட்டோம், ஆனா திடீர்னு இவ கத்தி கூச்சல் போட்டு இப்படி தப்பா சொல்லிட்டா அப்படின் போது, என்ன மாமா பிரச்சனை, எதை பத்தி பேசுனீங்க அப்படின் போது, அதெல்லாம் வேண்டாண்டா, அதை உனக்கு சொல்லவும் முடியாது, சொல்லி புரிய வைக்கிற தெம்பும் எனக்கு கிடையாது, ஏன்னா அது மீனாவையும் அவரையும் தப்பா பேசின விஷயம், அதை எப்படி போய் வீட்டுல சொல்ல முடியும், ஸோ அதெல்லாம் வேண்டாண்டா, எனக்கு கஷ்டமா இருக்கு, எனக்கு எதுக்கு நான் இவளை கல்யாணம் பண்ணினேன், எங்க அண்ணன் சொன்ன உடனே நான் சுகலியா கழுத்துல தாலி கட்டியிருக்க கூடாது இப்படி. அப்ப நம்ம சரவணன் சொல்றாரு, ஆமா மாமா நீ கல்யாணத்துக்கு முன்னாடி எவ்வளவு சந்தோஷமா ஜாலியா இருப்ப, அப்பெல்லாம் உன்னை சிரிக்கிறதே பாக்குறது, அதான் கடவுள் வந்து என்னை சிரிக்க கூடாம இப்படி பண்ணிட்டார் போல இருக்கு அப்படின்றாங்க. அப்படின்னு நம்ம பழனி ஃபீல் பண்றாரு. ஃபீல் பண்ணிட்டு, சரிடா உங்ககிட்டலாம் அது நிறைய என்னால் சொல்லவும் முடியாது, சரி விடு நீ போ அப்படின் போது, மாமா நீ எங்கே போகிற, நான் எங்கடா போக போகிறேன், சுற்றிட்டு எப்படினாலும் வீட்டுக்கு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி பேசிகிட்டு இருக்காரு. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, இங்கே வந்துட்டு நம்மளோட கோமதி, ராஜி, மீனா மூணு பேரும் வந்துட்டு கிச்சனில் நின்று சமைச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரம் அந்த சூனியக்காரி சுகன்யா வந்துட்டா. வந்துட்டு, அத்தாச்சி நான் துணி துவைக்க போகிறேன், உங்களோட துணி ஏதாவது இருந்தால் தெரியுங்களா, துவைச்சி தரேன் அப்படின்னு நடிப்பா. உள்ள ரூம்குள்ளே வந்தா, இது என்ன வீடு, உங்கள் அக்காவோட ரூம் என்ன இப்படி இருக்குது, ஃபேன் அது இல்லை, கொசு இருக்குது அப்படி இப்படின்னு வா. அங்கே வந்துட்டு அத்தாச்சி உங்கள் துணியை துவைச்சி தரட்டுமான்னு போது, இல்லைம்மா வேண்டாம்மா, என் துணியை நானே துவைச்சிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா சரி நான் அவங்க துணி துவைக்க போயிட்டாங்க. அப்போ பின்னாடியே கோமதியும் இருந்துட்டு அவங்கள பார்க்க சுகன்யா கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க. போயிட்டு, சரிம்மா நான் வந்து அவன்கிட்ட சொல்லி வைக்கிறேன், நான் சொல்ல முடியாது, இவங்களை பா பாண்டியன் இல்லைன்னா சரவணன் யார்கிட்டயா சொல்லி வச்சு அவன்கிட்ட பார்த்து நடந்துக்க சொல்கிறேம்மா உன்கிட்ட அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் நம்ம பழனி வர்றாரு. அவர் நைட்டெல்லாம் அலைஞ்சிட்டு அப்போ தான் வீட்டுக்குள்ளே வரலான்னு பார்க்குறாரு. அவரை பார்த்த உடனே இவங்க இருந்துட்டு, ஐயோ நான் போகிற அத்தாச்சி அப்படின்ட்டு போகிறாங்க. அப்போ நம்மளோட அப்போ என்ன நினைப்பாங்க பார்க்குறாங்களோ, அவன் ரொம்ப முரட்டுத்தனமாக நடந்துட்டா போல இருக்கு, அவனை பார்த்து இந்த பிள்ளை பயந்து மிரண்டு ஓடுதுன்னு. அப்போ நம்ம கோமதி கேட்குறாங்க, டே என்னடா இது, அவ உன்னை பார்த்து இப்படி பயந்துட்டு போறா, ஏன்டா இப்படி நடந்துக்கிற, எனக்கு இதெல்லாம் பேசவே அசிங்கமா இருக்குடா, உன்னை விட சின்ன பசங்க கல்யாணம் பண்ணி அவனுங்க பாட்டுக்கு இருக்கானுங்க, நீ ஏன்டா வீட்டில் ஏதாவது ஆல்ரெடி பிரச்சனை போயிட்டு இருக்கு, புதுசு புதுசாக பிரச்சனை நீ ஏன்டா கிளப்பிட்டு இருக்க, உனக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் கல்யாணம் ஆனதே பெருசு, அதில் தேவையில்லாம இந்த மாதிரி அசிங்கத்தாலாம் பண்ணி ஏதாவது பேர் கெடுத்துக்காத, உன் பேர் கெட்டு போறது இல்லாமல் என் பேரும் கெட்டு போகிறோம், மாடு மாதிரி வளர்ந்துருக்க, கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ அப்படின்றாங்க. ஏங்க நீங்களாம் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா, எவ்வளோ ஒருத்தி வந்து ஒரு நாள் சொன்னான்னா நம்பிடுவீங்களா? சரி உண்மைதான், யாரோட பெட்ரூம்லேயும் என்ன நடக்குதுன்றது யாருக்கும் தெரியாது. ஆனால் இத்தனை வருஷம் நம்ம ஒரு மனுஷன் கூட பழகி இருக்கோம், அந்த மனுஷன் சத்தமாக கூட யார்கிட்டையும் பேச மாட்டான், அவன் அப்படி நடந்துக்குவானான்றதை கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களான்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த மனுஷன் கூனி குறுகி நம்மளோட அவர் பழனி நிற்கிறார், அக்காவும் நம்மளை இப்படி பேசிட்டாளே அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் கிச்சனில் வந்துட்டு நம்ம ராஜி மீனா இருக்காங்க இல்லையா, அப்போ மீனா கேட்குறாங்க, ஏ ராஜி நீ அவங்கள பற்றி என்ன நினைக்கிற, சுகன்யா பற்றி, அவங்க சொந்தக்காரங்க தானே உனக்கு தெரியும் போது, அவ்வளவா எனக்கு தெரியாதுக்கா அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ அவங்கள ஸ்டார்டிங்ல இருந்தே பிடிக்கல அப்படின்னு மீனா சொன்னதும், ஏன்க்கா அன்னைக்கு அந்த காலேஜ் விஷயத்தில் மாற்றி மாற்றி பேசினாலையா அப்படின்னு. அது மட்டும் இல்லை, இனிஷியலாகவே இருந்தால் அவங்க வேற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க. அன்னைக்கு அரசிக்கிட்ட அவங்க வந்து நீ எப்படாப்பட்டாவது நீ குமாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னதை நான் கேட்டேன். ரெண்டு மூணு தடவை ரகசியமாக இவங்க பேசுறத பார்த்தேன். குமாருக்கும் இவளுக்கும் ஒரு கனெக்ஷனை இவங்க தான் ஏற்படுத்தி விட்டுருப்பாங்க, அவங்க ஏதோ ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்போது நம்மளோட இவங்க சொல்கிறாங்க, இருக்கலாம்க்கா, எனக்கு சரியா தெரியலக்கா, ஒருவேளை நம்ம தப்பாக நினைக்கிறமானும் எனக்கு தெரியலக்கா அப்படின்றாங்க. அப்போ நம்மளோட மீனா கேட்குறாங்க, சரி சித்தப்பா அப்படி சொல்கிறாங்களே, நீ சித்தப்பாவை பற்றி அப்படி நினைக்கிறியா அப்படின்போது, தெரியலக்கா, அது எப்படின்னு நமக்கு தெரியல, ஆனால் சித்தப்பா ரொம்ப ஜாலியான மனுஷன், எப்போதுமே ஹாப்பியாக இருப்பார். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் அவர் நார்மலாக கிடையாது, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதனால தான் அந்த மனுஷன் சோகமாக இருக்காருன்றது மட்டும் எனக்கு புரியுது அப்படின்னு ராஜி ஒரு வேல்டாக பாயிண்ட் சொன்னாங்க. அப்படியே மீனாவும் யோசிக்கிறாங்க, சம்திங் ராங் இவகிட்ட தான் இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. எதுக்குடா இந்த தேவையில்லாத ஆணி, இப்போ இந்த சூனியக்காரியை உள்ளே கொண்டு வந்து நீங்கள் கதையில் என்னத்தை பெருசாக மாற்ற போறீங்க, இருக்கிறவட எரிச்சல் ஆக்கிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி ஒரு எபிசோட தான் இருந்தது. ஸோ பார்ப்போம் நாளைக்கு எபிசோட்லேயாவது வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதா அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.